Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். தமிழ் எழுத்துக்கள் பாடம் 6.4. இதில் ஈ வரிசை எழுத்துக்களை நாம் ரேண்டமாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி மாற்றி மாற்றி காமிச்சாலும் இந்த உச்சரிப்பை நீங்கள் சரியாக சொல்லணும் அப்படின்றது தான் இந்த பாடத்துடைய நோக்கம். இதில் உங்களுக்கான அது ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறேன். ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். உங்களால் இந்த மாதிரி படிக்க முடியுதான்னு பாருங்கள். உங்களால் படிக்க முடியுதுன்னா ப்ராக்டிஸ் தேவை கிடையாது. ஈ, ரி, பி, நீ, ஞீ, ழி, லி, டி, கி, மீ, தி, நீ, வி, நீ, லி, சி, ரி, ஞீ. நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிட்டு படிங்க. இதே மாதிரி படிக்க முடிஞ்சால் நீங்கள் இந்த வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணிட்டு டெஸ்ட் நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை என்னால் வேகமாக படிக்க முடியலைன்னா இந்த ப்ராக்டிஸை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே, அப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த இடத்துல இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ப்ராக்டிஸ் கொடுத்தா படிச்சிடுவீங்க அப்படின்னா என் கூட சேர்ந்து இப்போ நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். ஒரு ஒரு எழுத்தையும் நான் ஒரு தடவை படிக்கிறேன், கேட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கள். உங்களுக்கான டைம் அந்த ஷார்ட் டியூரேஷன், அந்த ஒரு செகண்டுக்குள்ளே நீங்கள் இந்த லெட்டரை சொல்லணும். ஆரம்பிக்கலாம். முதல் எழுத்து ஈ, ரி, பி, நீ, ஞீ, ழி, லி, டி, கி, மீ, தி, நீ, வி, நீ, லி, சி, ரி, நீ. ஓகே, இப்போ நான் படிக்கிறேன், என் கூட சேர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கும் தனியாக நான் டைம் கொடுக்க மாட்டேன். ஆரம்பிக்கலாம். நான் படிக்கிறேன், என் கூடயே நீங்களும் அப்படி படிச்சுக்கிட்டே வரணும். Ready, start. ஈ, ரி, பி, நீ, ஞீ, ழி, லி, டி, கி, மீ, தி, நீ, வி, நீ, லி, சி, ரி, ஞீ.
ஓகே, எல்லாருமே என்ன செய்யுங்க, இதே மாதிரி நோட்டில் மாற்றி மாற்றி இருக்கிற மாதிரி எழுதிக்கிட்டு அதை அப்படியே வேகமாக படிக்கிறதுக்கு பயிற்சி எடுங்க. இது நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது. இது முடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் வேகமாக கற்றுக்கலாம். ஓகே, எல்லாருமே என்ன செய்யுங்க, இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி மாற்றி மாற்றி எழுதிட்டு என் கூட சேர்ந்து அப்படியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. சரியா? பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி.